Welcome to Nisha Kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இது கூட நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டுமே நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இதெல்லாம் அரை ஏக்கர் வித்துடலாமே.
இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க கொதித்து அது வந்து ஒரு கிரேவி டைப்பில் வரணும். அந்த கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம சாதத்தை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிரேவி மாதிரி வந்துட்டுருக்கு பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வடித்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, சாதத்தை நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், சூப்பராக சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.